அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் பெரிய ரகசியங்களை தெரிந்து கொள்ளுங்கள். நாம் என்ன சொல்கிறோன்னா, வாழ்க்கையில் சில ஷெட்யூல் போட்டு வச்சுக்கிறோம். என்ன ஷெட்யூல் போட்டு வச்சுக்கிடணும் அப்படின்னா, 108 நாளைக்கு ஒரு முறை, 108 நாளைக்கு ஒரு முறை கடலில் குளிக்கணும். ஏன் கடலில் குளிக்கணும்? கடலில் குளிப்பது தான் உங்களுடைய கர்மாவை சுத்தமாக எடுக்கும். அப்போ நம்ம எப்போயோ ஒரு ஆடிக்கு ஒரு தடவை, அமாவாசைக்கு ஒரு தடவை போகிறோம். அப்போ நமக்கு கடலில் குளிப்பது ஒரு பெரிய பொக்கிஷமான வாழ்க்கையை கொடுக்கும். நம்மளால் என்ன சொல்கிறான்னா 108 நாளைக்கு ஒரு முறை திருச்செந்தூர் கடலில் குளிக்கணும். ஏன் திருச்செந்தூர் கடலில் குளிக்கணும்? மற்ற கடலில் குளித்தா ஆகாதா? மற்ற கடல்லையும் குளிக்கலாம். திருச்செந்தூர் கடலில் தான் சத்ருவை சம்ஹாரம் பண்ண முடியும். ஏன்னா அங்கே தான் சத்ரு சம்ஹாரம் நடந்தது. அப்போ 3 மாதம், 3.5 மாதத்திற்கு ஒரு முறை, 108 நாளைக்கு ஒரு முறை ஒரு ப்ரோக்ராம் போடுங்க. வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிப்பதற்கு இந்த அடிப்படை பேசிக். ஏன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமாக இருப்பதற்கு என்ன சொல்கிறான்னா கடலில் போய் குளிக்கணும். அப்போ கடலில் போய் குளிக்கணும் அப்படின்னு சொல்லி 108 நாளைக்கு ஒரு முறை ஒரு ப்ரோக்ராம் போடுங்க. அந்த 108 நாளைக்கு ஒரு முறையே என்ன சொல்கிறான்னா, நீங்கள் ட்ரெயினில் புக் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கிடுங்க. உங்கள் அலுவலகத்தில் லீவு கேட்கணுன்னா கேட்டுருங்க. எல்லாம் கேட்டு வச்சு, ஏன்னா அதுக்கடுத்து நீங்கள் ஒரு 108 நாள் கழித்து தான் என்ன சொன்னான்னா கடற்கரைக்கு போக போகிறீங்க. அப்போ என்ன சொல்கிறான்னா, இந்த சத்ருவை சம்ஹாரம் பண்ணுவதற்கு, உடல் ரீதியாக இருக்கின்ற பிரச்சனைகளை சால்வேஷன் பண்ணுவதற்கு நாம் திருச்செந்தூர் கடலில் அடிக்கடி குளிப்பது. வருஷத்தில் என்ன சொல்கிறான்னா 4 தடவை இல்லை 3 தடவை. முதல் நாள் நைட்டு எந்த ஸ்தலத்திலும் போய் தங்கிடணும். அப்போ முதல் நாள் எந்த ஸ்தலத்திலும் போய் தங்கிட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்சு என்ன சொல்கிறான்னா 8:30 மணிக்குள்ளார, 8:30 மணிக்குள்ளார, 8:30 மணி காலையில் 6 மணியிலிருந்து 8:24 வரை ஆகாய பூதம் ஓடிக்கொண்டிருக்கும்.
அப்போ அந்த கடலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அருமையாக நல்ல நிதானமாக குளிங்க. நிதானமாக குளிச்சுட்டு என்ன சொல்கிறான்னா நல்லா எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து காலை நீட்டி வந்து அங்கே மேலே ஏறி வரும் இல்லையா, அலை ஏறி வரும் இல்லையா, அந்த அலை ஏறி வரும்போது சார் நீங்கள் வந்து கரையில் உட்காந்துட்டீங்கன்னா உங்களுடைய பாதத்து மேலே ஏறி அந்த தண்ணி அப்படி இழுத்துட்டு போகும். அதுதான் உங்களுடைய கர்மாவை அழிக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி. அப்போ எல்லாருமே 4 பேர் உட்காந்து, கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாருமே உட்காந்து குளித்து நல்லபடியாக நிதானமாக குளிச்சுட்டு நீட்டாக வந்து முருகனுடைய தரிசனத்தை நீங்கள் பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால், முருகனுடைய தரிசனத்தை நீங்கள் பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுடைய உடம்பில் இருக்கின்ற பீடைகளை வந்து நீங்கள் திருச்செந்தூர் கடலில் வந்து குளிப்பதனால் தான் ஜெயிக்க முடியும். மற்ற இடங்களில் வந்து நீங்கள் எந்த இடத்துல போய் கடலில் குளித்தாலும் உங்களுடைய கர்ம வினைகளை திருச்செந்தூர் கடலில் குளித்தால்தான், திருச்செந்தூர் கடலில் தான் குளித்தால்தான் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய கர்ம வினை என்று சொல்லக்கூடிய சத்ருவை சம்ஹாரம் பண்ண முடியும். இதுக்கு நீங்கள் எப்போ சார் போகலாம் அப்படின்னு நினைப்பீங்க. எப்போ போகலாம் அப்படின்னா, யாராவது குடும்பத்தில் ஒருவருடைய நட்சத்திரம், குடும்பத்தில் 4 பேர் இருக்கீங்க, 4 பேருடைய நட்சத்திரத்தையும் செட் பண்ண முடியாது. ஒருத்தருடைய நட்சத்திரம், இப்போ ஒரு குடும்ப தலைவருடைய நட்சத்திரம் அந்த 108 நாளைக்கு பிறகு வருகிறதா, அதில் போகலாம். அதற்கடுத்து இல்லைன்னா மனைவியுடைய நட்சத்திரம், இல்லை மூத்த குழந்தையுடைய நட்சத்திரம், அல்லது ரெண்டாவது குழந்தையுடைய நட்சத்திரம், ஏதாவது ஒரு நட்சத்திரம் அங்கே டச் ஆகணும். சும்மா ஏனா தானான்னு வந்து ஒரு கோயிலுக்கு போய் நான் குளிச்சுட்டு வந்தேன், நான் அங்கே போயிட்டேன் இங்கே போயிட்டேன்லாம் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக முருகன் உங்களுக்கு வேலை செய்ய மாட்டார், கடலும் வேலை செய்யாது. நீங்கள் போகின்ற காலம் ஒன்று உங்களுடைய நட்சத்திரம். கண்டிப்பாக 4 பேரில் ஒரு நட்சத்திரத்தை கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ண முடியும். அதற்கு முத நாள் அங்கே போய் தங்கிடணும், மறுநாள் அந்த நட்சத்திரம் ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கணும். ஓடிக்கிட்டு இருந்து கடல்லெல்லாம் குளிச்சுட்டு முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு நல்லா நிதானமாக வாங்க. அடுத்து 3 மாதம் கழிச்சு நீங்கள் போனால் போதும். இது உடல் ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி, உடல் ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி, நம்மளுடைய கர்ம வினை, ஜாதக ரீதியாக இருக்கின்ற கர்ம வினை அத்தனையும் தீர்க்கக்கூடியது சாட்சாத் திருச்செந்தூர் கடல் என்று சொல்லக்கூடிய அந்த முருகப்பெருமான் இருக்கின்ற இடம்தான் இது. ஆரோக்கியம் ப்ளஸ் கர்ம வினையை தீர்ப்பதற்கு. ஓகேவா? இது ஒரு பகுதி, ரைட்.
அடுத்து பொருளாதாரம் நன்றாக இருக்கணும். பொருளாதாரம் நன்றாக இருக்கணும். பொருளாதாரத்தில் வந்து எந்தவித வசதி குறைவும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சா எந்த கடலில் போய் குளிக்கணும்? பொருளாதாரம் நன்றாக இருக்கணும். பொருளாதாரம் நன்றாக இருக்கணும். அப்போ பொருளாதாரம் நன்றாக இருக்கணும்னா கன்னியாகுமரி. பொருளாதாரம் ஒரு தடவை என்ன செஞ்சிட்டோம், திருச்செந்தூர் கடலில் குளிச்சிட்டோம். அது வந்து என்ன சொன்னா உடல் ஆரோக்கியம் ப்ளஸ் கர்மவினையை தீர்ப்பது சத்ரு சம்ஹாரம் தான். இப்போ பொருளாதாரம் வேணும் இல்லையா? அப்போ பொருளாதாரம் வேண்டுபவர்கள் அடுக்கடுத்த 108 நாள் கழித்து கன்னியாகுமரியில் போய் தங்குங்க. கன்னியாகுமரி வந்து முக்கடலும் சங்கமிக்கின்ற இடம். கன்னியாகுமரி முக்கடலும் சங்கமிக்கின்ற இடம். அந்த சங்கமிக்கின்ற இடத்தில் வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கிற 4 பேர் இருக்கீங்க இல்லையா, அந்த 4 பேரில் வந்து யாராவது ஒருத்தருடைய திதி, 4 பேரில் யாராவது ஒருத்தருடைய திதி வந்து அன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கணும். அப்போ அங்கே டச்சபிலிட்டி ஆயிரும். அப்போ அங்கே பொருளாதார வளர்ச்சி ஒரு மனிதனுக்கு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் கன்னியாகுமரி கடலில் உங்களுடைய குடும்பத் தலைவருடைய பிறந்த திதியோ அல்லது மனைவியுடைய திதியோ அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குழந்தைகளுடைய திதியோ ஓடிக்கொண்டிருக்கும் போது முதல் நாள் நைட்டு தங்கிடணும், மறுநாள் அந்த திதி ஃபுல்லாக இருக்கணும். கடலில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் அருமையாக சூரிய உதயத்தை பார்த்து கடலில் நல்லா குளிச்சுட்டு கன்னியாகுமரியில் நன்றாக குளித்து விட்டு காலையில் அங்கே டிஃபன் எல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா சாப்பிட்டுட்டு கன்னியாகுமரியிலிருந்து நாகர்கோவில் வந்து 25 கிலோமீட்டர். அந்த 25 கிலோமீட்டரில் ஒரு அற்புதமான பொருளாதார வலிமையை கொடுக்கின்ற ஒரு கோவில் இருக்கிறது. அதுதான் நாகர்கோவில் நாகராஜா கோவில். எந்த ஒரு மனிதனுக்கும் பொருளாதாரம் வந்து என்ன சொன்னான்னா வளர்ச்சி வேண்டும் என்று சொன்னால் கன்னியாகுமரி தாயிடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடலில் குளித்து உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு அற்புதமாக இருக்கும். நல்லா வந்து ஜெகஜோதியாக இருக்கும் கன்னியாகுமரி. அந்த கன்னியாகுமரி அற்புதமாக இருக்கும். அதை போய் நன்றாக வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே பிரசாதம் வாங்கிட்டு நேராக அப்படியே நாகர்கோவில் போயிருங்க. நாகர்கோவில் போய் நாகராஜாவுக்கு அங்கே சுற்றி இருக்கிற நாகருக்கு வந்து பாலும் மஞ்சப்பொடியும் கொடுப்பாங்க. நல்லா வாங்கி வந்து என்ன குடும்பத்தாரை ஆளு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா நீட்டாக ஊற்றிட்டு நாகராஜருடைய தரிசனம் பண்ணிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் பொருளாதாரத்தில் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை கஷ்டம் அனைத்துமே தீர்ந்துடும்.
அனைத்துமே தீர்ந்துடும். அப்போ மனிதன் ஆரோக்கியமாக இருக்கணும், பணவரவு நல்லா இருக்கணும். ரெண்டாவது, பணவரவு நல்லா இருப்பதற்கு எந்த கோயில்? கன்னியாகுமரி கடலில் குளிக்கணும். அது உங்கள் பிறந்த திதியில் வந்து நீங்கள் குளிக்கணும். நாகர்கோயிலில் நாகராஜா கன்னியாகுமரியில் குளித்து கன்னியாகுமரி தாயை வணங்கிவிட்டு அதற்கடுத்த நாகர்கோயில் பக்கத்தில் தான் 25 கிலோமீட்டர். கார் வச்சுருந்தா ரொம்ப சூப்பர். அங்கே கன்னியாகுமரி நாகர்கோயிலில் போய் தரிசனம் பண்ணிவிட்டு நீட்டாக சாயந்தரம் உங்கள் ஊருக்கு கிளம்பி போங்க. இது பொருளாதார வலிமையில் பண பற்றாக்குறை இல்லாத ஒரு நிறைவான வாழ்க்கை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு அடுத்து இன்னொரு 3 மாதம் 3.5 மாதம் 108 நாள் தள்ளி குடும்பத்தில் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, குழந்தைகளுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை, குழந்தைகளுடைய கல்யாண வாழ்க்கையில் வந்து பிரச்சனை, குழந்தைகளுக்கு குழந்தை லேட்டாகக்கூடிய ஒரு தன்மை, இத்தனையும் தீர்க்கக்கூடிய இடம் எது என்று சொன்னால் ராமேஸ்வரம் கடல் தான். ராமேஸ்வரத்திற்கு என்ன சொல்கிறான்னா வந்து குழந்தைகளுடைய நட்சத்திரமோ அல்லது திதியோ அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா குழந்தைகளுடைய பிறந்த கிழமை அல்லது பிறந்த கரணம், அது ஓடிக்கொண்டு இருக்கணும். அங்கே ஒரு இடத்துக்கு நாம் போகும்போது அந்த நாலு பேருக்கு யாராவது ஒருவருக்குனாலும் பிறந்த நட்சத்திரம், பிறந்த திதி, பிறந்த கிழமை அல்லது பிறந்த யோகம் அல்லது பிறந்த காரணம் அந்த இடத்துல டச்சபிள் ஆட்டு. ஆனால் உங்களுக்கு என்ன சொன்ன இமீடியட் சொல்யூஷன். அப்போ நீங்கள் என்ன சொன்னால் கன்னியாகுமரி ராமேஸ்வரத்திற்கு போய் வந்து முதல் நாள் போய் நைட்டு தங்கிடணும். மறுநாள் காலையில் எங்கே குளிக்கணும் அப்படின்னா தனுஷ்கோடின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கேயும் கடல் முக்கடலும் சங்கமிக்கின்ற இடம். ஆனால் அங்கே அலை அதிகமாக இருக்காது. போய் நல்லா அந்த அரிச்சல் முனையில் நல்லா எல்லாரும் குளிங்க. குளித்து முடிச்சுட்டு என்ன சொன்னான்னா அப்படியே வந்து கொஞ்ச நேரம் துணி எல்லாம் மாற்ற வேண்டாம். நல்லா குளித்து முடிச்சுட்டு நீட்டாக என்ன செய்யுங்க, அழகாக வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் போன வாகனத்திலே திரும்ப நேராக எங்கே போகிறீங்க, 22 தீர்த்தத்தில் போய் குளிக்கிங்க. ராமேஸ்வரத்தில் 22 தீர்த்தத்தில் குளிச்சுட்டு மாற்று துணி உடுத்திக்கிட்டு நீங்கள் கட்டியிருக்கிற துணியை வந்து என்ன சொன்னா ஒரு பட்டணமாக கட்டி ராமேஸ்வரம் கடலில் ஒதுக்குப்புறமான இடத்துல வந்து என்ன சொன்னான்னா துணியை போட்டுருங்க. இதுதான் ராமேஸ்வரம் கடலிலும் குளிக்கலாம். ஆனால் நீங்கள் தனுஷ்கோடி என்று சொல்லக்கூடிய அந்த அரிச்சல் முனையில் குளிப்பது ஒரு பெரிய சிறந்த உங்களுக்கு நீங்கள் வந்து என்ன சொன்னா குடும்ப வாழ்க்கையில் இருக்கின்ற இடர்பாடுகள், நம்மளுடைய ஃபேமிலி லைஃப்பில் இருக்கிற பிரச்சனைகள், இடர்பாடுகள் அத்தனையும் தீர்க்க வல்லக்கூடிய சக்தி வந்து யாருக்கு உண்டு என்று சொன்னால் அந்த தனுஷ்கோடி கடலுக்கு உண்டு.
22 தீர்த்தங்களுக்கு உண்டு. அதுக்கடுத்து நம்மளுடைய துணிகளை வந்து அந்த டிஸ்போஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கே அப்படின்னு சொல்லி வரும்போது சொன்னான்னா அந்த நம்ம கன்னியாகுமரி கடலில் போட்டுடலாம். போட்டுட்டு மாற்று துணி உடுத்திக்கிட்டு நல்லா நீட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 6 ஆண்டிக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு கோயிலுக்குள்ளே, எப்பயுமே தர்மத்தை பண்ணிட்டு தான் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிடணும். தர்மம் நீங்கள் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது நீங்கள் தர்மம் பண்ணினீர் என்று சொன்னால் அங்கே வாங்குகின்ற ஆண்டிக்கு அத்தனையும் போயிடும். அதனால் நீங்கள் முதலே 6 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் வந்து என்ன சொன்ன கோயிலில் போய் நல்லா வந்து என்ன சொல்லலான்னா வந்து ராமநாத சுவாமியையும் ராமநாத சாமியை வந்து என்ன சொன்னான்னா வந்து நன்றாக நீண்டாக வழிபாடு பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நீட் பண்ணிட்டு வந்துடுங்க. வந்துட்டு நீங்கள் அழகாக ஒரு பெரிய ஹோட்டலில் உட்காந்து தளவாழை எடையை போட்டு அன்னைக்கு நீங்கள் சாப்பிட வேண்டியது சைவ சாப்பாடு தான். அதை என்ன சொல்ல, சாம்பார், வத்த குழம்பு, ரசம், மோர், பாயாசம், இந்த இடம் கொடுக்குற மாதிரி போங்க. அங்கே போய் வந்து என்ன சாப்பிட்டுட்டு நன்றாக நிம்மதியாக வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் அந்த வருஷத்திற்கு 3 தடவை, ஒரு முறை திருச்செந்தூர், ஒரு முறை கன்னியாகுமரி, ஒரு முறை ராமேஸ்வரம் போனீர்கள் என்று சொன்னால் இதை ரெகுலராக நீங்கள் கடைப்பிடியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா உடல் ஆரோக்கியமும் சத்துரு பீடைகளும் திருச்செந்தூரில் வந்து சரி பண்ணிடலாம். கன்னியாகுமரியில் பணப்பிரச்சனையை சரி பண்ணிடலாம். ராமேஸ்வரத்தில் வந்து குடும்ப ஒற்றுமை, கல்யாணமாகாத கன்னி பெண்களுக்கு கல்யாணமாகும், குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு சீக்கிரமாக குழந்தை உண்டாகும். இந்த லவ்வு கிவ்வில் வந்து பிள்ளைகள் மாட்டிக்கிட்டுச்சுன்னா வந்து அங்கே போய் வந்து குழந்தையை கூட்டிகிட்டு போய் அது பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலேயோ அல்லது திதியிலேயோ அல்லது யோகத்திலேயோ கர்ணத்திலேயோ போய் இந்த மாதிரி குளித்து முத நாள் நைட்டு போய் தங்கி இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து நீங்கள் முற்றுப்புள்ளி கண்டிப்பாக வைக்க முடியும். இது ஒரு விதம். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா, இது இந்த மூணையும் பண்ணிக்கிட்டீங்க. நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து யாருமே பூர்வீகத்துக்கு போகிறதில்லை, எல்லாருமே தொழில் நிமித்தமாகவும் ஃபேமிலியை ஷிஃப்ட் பண்ணி வந்து என்ன சொல்கிறான்னா, அப்பா அம்மா நம்மளை பெற்று போட்ட இடத்திற்கு வந்து நாமளை அதிகமாக போவதே கிடையாது. நாம் வாழ்ந்த வந்து பேச்சுலர் லைஃப், கல்யாணம் முடிக்கிற வரைக்கும், காலேஜ் படிக்கிற வரைக்கும் நாம் யாருமே வந்து எந்த இடத்தில் இருந்தோமோ, எந்த வீட்டில் இருந்தோமோ அந்த இடத்தை நீங்கள் கண்டிப்பாக போய் தங்கிட்டு வரணும். இல்லை அந்த இடத்துல போய் வந்து என்ன சொன்னா நீங்கள் இருக்கணும். அப்போ அது உங்கள் பூர்வீக ஊர். பூர்வீகத்தெல்லாம் விற்று தொலைச்சிட்டாங்க ஐயா அப்படின்னா பூர்வீகத்தை விற்று தொலைச்சிருந்துருக்கலாம், அது உங்களுடைய கர்மாவாக இருக்கலாம். அங்கே யாராவது ஒருத்தர் சொந்தக்காரர் இருப்பாங்கள்ல, நீங்கள் அந்த ஊரில் தானே ஓடி விளையாண்டு ஆடி பிடிச்சிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் போன வந்து விளையாண்ட இடம், நீங்கள் போன கோயில், அங்கே வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் பால்யத்தில் சைட் அடித்த இடம், நீங்கள் வந்து என்ன சொன்ன ஜாலியாக இருப்பதற்காக யூஸ் பண்ண இடம், இதெல்லாம் போனால் அப்படியே மறுமலர்ச்சி ஆயிரும். எந்த ஒரு மனிதன் தன்னுடைய அஞ்சாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியத்திற்கு போய் வந்து ஒரு நாள் இரவு தங்கி வந்து விட்டான் என்று சொன்னால், அங்கே யாராவது ஒரு வீட்டில் வந்து என்ன சொன்னால் நமக்கு சொந்தக்கார வீடு இருக்கும், அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி வாரேன் 2 நாளைக்கு தங்குறதுக்கு இடம் கொடுங்க அப்படிங்க. இல்லைன்னா உங்கள் பூர்வீக ஊரை வீட்டை வந்து தயவு செய்து யாரும் இனிமேல் யாரும் வித்துறாதீங்க. ஏன்னா பூர்வீக இடத்திற்கு போய் போய் வர வரத்தான் அஞ்சாம் பாவம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய அஞ்சாம் பாவம் ஆகிய சிம்ம வீடு கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அது வந்து ஒரு பணவரஸ்தானம் உடையது, பணவரஸ்தானம். அப்போ நம்முடைய பூர்வீகத்திற்கும் நம்முடைய குலதெய்வத்திற்கும் எந்த ஒரு மனிதன் போய் வருகிறானோ அவனுக்கு பிள்ளைகள் நன்றாக இருக்கும், அவனுடைய பண வருமானம் நன்றாக இருக்கும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னா ஜோதிடத்தில் வந்து எல்லாத்தையும் என்ன சொன்னா வந்து காலம் மாறினதுனால இதை யாருமே வந்து எடுத்து பேசுவதற்காக இல்லை. திறந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்லணும், என்னென்னத்தையே சொல்லிகிட்டு இருக்கானுங்க, என்னென்னத்தையே சொல்கிறாங்க. அதெல்லாம் ஓகே தான், அது ஜோதிடம் தான், இல்லைன்னு நான் வந்து மதிக்கலை. எந்த பேசிக்கை டச் பண்ணணும், பூர்வீக ஊரை வந்து பூர்வீக ஊரையும் பூர்வீக வீட்டையும் குலதெய்வத்தையும் எவன் ஒருவன் வந்து அங்கே போய் வந்து அவன் அந்த பூமியில் மிதிக்கிறானோ அவனுக்கு கர்மாக்கள் வந்து கண்டிப்பாக குறையும், கண்டிப்பாக குறையும். அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொல்லணும், ஜோதிடத்தில் ஏன் எடுத்து சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இனி இருக்கிற சந்ததிகளும் இனி இருக்கிற மக்களும் யாரும் கஷ்டப்படக்கூடாது. சாதாரண விஷயங்கள் இது. ஒரு விதத்தில் நாம் வந்து ஒரு ப்ரோக்ராம் போட்டு போவது குடும்பத்தில் வந்து என்ன சொன்னால் ஒரு ஜாலியாக இருக்கும். குடும்பத்தில் வந்து ஒரு ஜாலியாக இருக்கும். இந்த ஊருக்கு போகிறோம், அங்கே போய் ஒரு ரூமை போடுறோம், அங்கே போய் கடலில் குளிக்கிறோம், நல்லா நீட்டாக வந்து என்ன சொல்கிறேன்னா சாமி தரிசனம் பண்ணுறோம், எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்டு ரூமில் ரெஸ்ட் எடுத்து திரும்பவும் சாயந்தரம் கிளம்பும்போது ஒரு கடையில் போய் அழகாக டிஃபன் சாப்பிட்டு வந்து பாருங்க, ஒரு நிம்மதி இருக்கும். அவர்களுக்கு வந்து பிடிச்சதை சாப்பிட்லாம். அந்த குளித்த பிறகு வந்து சாதம் சாப்பிடணும். சாயந்தரம் டிஃபன் சாப்பிடும்போது என்ன சொன்னேன்னா உங்களுக்கு என்ன பிடிக்கிறதோ அதை நல்லா அழகாக வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு பிரசாதம் வாங்க. அந்தந்த கோயில்களில் பிரசாதம் விற்கப்படுகிறது. அந்த பிரசாதத்தை நீங்கள் வாங்கியதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு ஒரு 2 பேருக்குனாலும் வந்து சொன்னாங்க, திருச்செந்தூர் போனோம் இந்தாங்க பஞ்சாமிர்தம், பழனி இங்கே ராமேஸ்வரம் போனோம் இந்தாங்க பிரசாதம், கன்னியாகுமரி போனோம் இந்தாங்க பிரசாதம் அப்படின்னு ஒரு 3 வீட்டுக்குனாலும் கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சும்மா கோயில் அந்த காலத்துல எல்லாம் இட்லி போட்டால் நம்ம வீட்டுக்கு கொண்டாந்து கொடுப்பாங்க, பூரி போட்டால் நம்ம வீட்டுக்கு கொண்டாந்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம யாருக்கும் கொடுக்கறதில்ல, நம்ம வீட்டுக்கு யாரும் வர்றதும் கிடையாது. ஆனால் என்ன எங்கள் தெருவுல எல்லாம் வந்து என்ன சொன்னேன்னா, எங்கள் வீட்டுக்கு வந்து என்ன சொன்னால் ஏதாவது வந்து சொன்னாங்கன்னா அவங்க வீட்டில் போட்டிருந்தாங்கன்னா கொண்டாந்து கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் இருந்து என்ன சொன்னால், எங்கள் வீட்டில் இருந்து என்ன சொல்கிறாங்கன்னா எதிர்த்த வீட்டுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா டிஸ்போஸ் பண்ணுங்க. என்ன காரணம், அங்கே குழந்தைகள் சின்ன குழந்தைகள் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது என்ன சொன்னால் ஒரு அகமகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும். இந்த வீட்டில் இருந்து அண்ணாச்சி வீட்டிலேருந்து வந்துச்சா, நல்லாயிருக்கு கொடுத்தோம் அப்படின்ட்டு அவங்க நாளைக்கு வந்து என்ன சொல்கிறாங்க ஒரு ஆத்மார்த்தமாக இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு கோயிலுக்கு போனால் பிரசாதம் பக்கத்து வீட்டுக்காருக்கு 3 பேருக்குனாலும் நீங்கள் கொண்டு போய் கொடுக்கணும். எந்த கோயிலுக்கு போனாலும் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. இதுவே உங்களுடைய வாழ்க்கையை வந்து உயர்த்துவதற்குண்டான ஒரு அற்புதமான வழி. இதை நீங்கள் செயல்படுத்தி வெற்றி பெறுங்கள். குலதெய்வம் கோயிலுக்கும் உங்களுடைய பூர்வீக ஊர், நீங்கள் எந்த ஊரில் போய் பிறந்தீங்களோ அந்த இடத்துக்கு கண்டிப்பாக போய் ஒரு நாள் நைட்டு தங்கணும். தங்கினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பழைய வந்து என்ன சொல்கிறாங்க எஃபெக்ட்னஸ் பூரா உங்களுக்கு கிடைக்கும். அஞ்சாம் பாவம் வலிமைப்படும். அஞ்சாம் பாவம் என்பது ஒரு பணபரஸ்தானம். அந்த பணபரஸ்தானத்தை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் வந்து எப்பயுமே வலிமையாக்கணும். ரெண்டாவது, உங்கள் ஊரில் எப்படி இருந்தாலும் ஒரு கோயில் இருக்கும். அந்த கோவில் என்பது கோபுர கலசத்தோடு இருக்கும். அதுதான் கும்பம். அதான் கும்பம். அப்போ என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு உங்கள் ஊரில் இருக்கிற கோயிலை நீங்கள் வந்து அதிகமாக பெருசாக பெருசாக எடுத்துருக்கவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஊரை விட்டெல்லாம் தள்ளி போய் அதற்கு பிறகு என்ன சொல்கிறான்னா வந்து போய் வந்த பிறகு என்ன சொல்கிறான்னா உங்கள் ஊருக்கும் போய் அன்றைக்கி நைட்டு தங்கி இருந்துட்டு உங்கள் குலதெய்வத்தையும் பார்த்துட்டு நீட் பண்ணிவிட்டு உங்கள் ஊரில் இருக்கிற எப்படியும் ஒரு கோபுர கலசத்தோடு ஒரு கோயில் இருக்கும், அந்த கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மாற்றங்கள் வரும். இதற்காக நீ எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ வந்து அங்கேருந்து ஒரு கோயிலுக்கு போய், இங்கேருந்து ஒரு கோயிலுக்கு போ, அதுக்கு போ, இதுக்கு போ, கரணத்துக்கு ஒரு போ, இதுக்கெல்லாம் இதெல்லாம் அப்பாற்பட்டு. அப்போ இதெல்லாம் நடைமுறைப்படுத்தி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு சீரும் சிறப்புமான ஒரு மாற்றத்திற்கு கண்டிப்பாக வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.